Nagercoil Nagaraja திருக்கோயில் குமரி மாவட்டத்தின் தலைநகரான Nagercoil இல் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்நகருக்கு Nagercoil என பெயர் வர காரணமே இந்த Nagaraja திருக்கோயில்தான். இது மிகவும் பழமையான திருக்கோயில். தமிழ்நாட்டில் நாகராஜாவை மூலவராக கொண்ட திருக்கோயில்களில் இந்த கோயில்தான் பெரியது. இக்கோயிலின் பழமைக்கு சான்றாக 12 கல்வெட்டுக்கள் இந்த திருக்கோயிலில் காணப்படுகின்றன. கிழக்கு நடையின் நேராக 2 நுழைவு வாயில்கள் காணப்படுகின்றன. அதேபோல தென் திசையிலும் நுழைவு வாயில் ஒன்று காணப்படுகிறது. இந்த நுழைவு வாயில் Nagercoil நகரத்தின் அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இக்கோவிலின் முன்பாக வடகிழக்கில் தெப்பக்குளம் ஒன்று காணப்படுகிறது. இந்த கோவிலின் முன் வாயில் மண்டபம் கேரள பாணியில் அமைந்தது. குமரி மாவட்டத்தில் உள்ள மற்ற கோயில்களை விட இந்த அமைப்பு தனித்துவமாக காணப்படுகிறது. இத்திருக்கோயிலின் உட்பிரகாரத்தில் வட கிழக்கில் கிணறு ஒன்றும் காணப்படுகிறது. மூலவர் Nagaraja ஆவார். மூலவரின் தென்பகுதியில் சிறிய சிவபெருமான் திருக்கோயில் காணப்படுகிறது. அடுத்ததாக அனந்த கிருஷ்ணன் திருக்கோயிலும் காணப்படுகிறது. அனந்த கிருஷ்ணன் திருக்கோவிலில் கொடிமரம் காணப்படுகிறது. மூலவர் நாகராஜாவுக்கு இத்திருக்கோயிலில் விமானம் இல்லை. மேற்கூரை ஓலையால் வேயப்பட்டுள்ளது. இங்கு பக்தர்களுக்கு மணலும் மஞ்சளும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மூலவர் Nagaraja 5 தலையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். விநாயகர், சாஸ்தா, பூதத்தானுக்கும் இத்திருக்கோயிலில் தனி சன்னதி உண்டு. துர்காதேவி, பாலமுருகன், வேணுகோபாலன் ஆகியோரின் சிறு கோயில்கள் இத்திருக்கோயிலின் வடக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. தை மாதத்தில் இத்திருக்கோவிலில் திருவிழாவும் தேரோட்டமும் நடைபெறும். தேரில் அனந்த கிருஷ்ணன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். வேணாட்டு மன்னன் பூதல வீர உதய மார்த்தாண்டவர்மன் என்ற அரசன் தோல் நோயால் அவதிப்பட்டான். பின்பு இத்திருக்கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்து அந்த சரும நோயிலிருந்து நிவர்த்தி பெற்றான். அதனால் அந்த மன்னன் இத்திருக்கோயிலுக்கு நிபந்தம் வழங்கினான் என கல்வெட்டு குறிப்பிடுகிறது.
இத்திருக்கோயில் ஒரு பரிகார ஸ்தலம். இத்திருக்கோவிலின் முன்னே அரச மரத்தடியில் இருக்கும் Nagaraja சிலைகளுக்கு மக்கள் மஞ்சள் பொடியும் பாலும் விட்டு வழிபடுவது வழக்கம். ஞாயிற்றுக்கிழமை, மாதந்தோறும் ஆயில்யம், பௌர்ணமி போன்ற சிறப்பு வாய்ந்த நாட்களில் மக்கள் இங்கு வந்து மஞ்சளும் பாலும் விட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். இத்திருக்கோயிலின் தல விருட்சம் ஓடவல்லி கொடி என்னும் செடி ஆகும். இந்த மூலிகை செடி தோல் நோயினை குணப்படுத்த வல்லது. கோவிலின் தென்பகுதியில் இருந்த தெப்பக்குளம் மண் நிரப்பப்பட்டு வெற்று காலியிடமாக இப்போது காணப்படுகிறது. இது இப்பொழுது Nagaraja திடல் என அழைக்கப்படுகிறது. பொது நிகழ்ச்சிகள், அரசு நிகழ்ச்சிகள் போன்றவை இந்த Nagaraja திடலில் நடத்தப்படுகின்றன. மிகவும் சக்தி வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு வாருங்கள். நலங்கள் அருள்வார் Nagaraja. நன்றி.